மறைந்த நடிகர் ராஜேஷ் நிறையா பேருக்கு நெருங்கிய நண்பர். அவர் பெரிய ஹீரோவோ தயாரிப்பாளரோ இல்லை. இருந்தால் கூட எல்லா தலைவர்களும் வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர் நல்ல மனிதன். ஆன்மீகம் எல்லாமே தெரியும். என்னை அடிக்கடி சந்தித்து நான் ரொம்ப நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கூறுவார். நல்ல மனிதன். அவருடைய இழப்பு பேரிழப்பு.
என்னுடைய நெருங்கிய நண்பர் ராஜேஷ் அவர்கள் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர். அவர் வந்து பெரிய ஹீரோவோ இல்லை பெரிய குணசித்த நடிகரோ இல்லை பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது. இருந்தாலும் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர்லேருந்து இசைஞானி இளையராஜாவிலிருந்து எல்லா பிரபலங்களும் வந்து ஒரு மறைவுக்கு அஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னா அது அவர் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு ஒரு சான்று. இந்த ஆடு தொடாத இலையதுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி அவர் தெரியாத விஷயங்களே கிடையாது. நிறைய படிப்பாரு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவார். உலகில் இருக்கிற எல்லா சினிமா, அரசியல், விஞ்ஞானம், மெய்ஞானம், ஆன்மீகம், மதங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். தேடுதல், அவ்வளோ தேடுதல். அவருக்கு தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு. அந்த மாதிரி ஒரு நல்லவரா அவர் வாழ்ந்தார். எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு. சந்திச்சு நான் நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணும் அப்படியெல்லாம் சொல்லுவாரு. அவங்க திடீர்னு இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. நல்ல மனிதர். அவருடைய எழுப்பு பேர் எழுப்பு. ஆத்மா சாந்தி அடையட்டும்.